அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்? கடிகாரம் ஒன்று கண்ணாடியில் தோன்றிய பிம்பம் உருவில் தரப்பட்டுள்ளது எனில் தற்போதைய நேரம் ஜாதகம் தான் கேள்வி. சரியா? அப்ப மிக மிக இலகுவாக இந்த கேள்விக்கு விடை எழுதி கொள்ளலாம். நாங்கள் இந்த கடிகாரத்தை திருப்பி பார்க்கிறதோ இல்லை இலக்கங்கள் போட்டு பார்க்கிறதோ எதுவுமே தேவையில்லை. முதலாவது பாருங்க, கடிகாரத்துல காட்டுற நேரத்தை பாருங்க. கடிகாரத்துல எத்தனை மணி காட்டுது? ரெண்டு ஐம்பது. கடிகாரத்துல எத்தனை மணி காட்டுது? ரெண்டு ஐம்பது காட்டுது. சரியா பிள்ளைகள்? அப்ப நாங்கள் இப்ப என்ன கேட்ட கேள்வி என்ன? தற்போதைய நேரம் கேட்டதா? இப்படியான கேள்வி வரைக்கும் பிள்ளைகள் பன்னெண்டுல இருந்து கழிச்சு விட்டீங்கன்னா விட வரும். இப்ப பாருங்க, பன்னெண்டு மணியில இருந்து இந்த கடிகாரத்துல காட்டுற நேரத்தை நாங்க கழிச்சு விட போறோம். சைபர்ல இருந்து ஐம்பது போகுமோ இல்ல இங்கால இருந்து நாங்கள் ஒன்றை கொண்டு வந்தோம்னா இங்க என்னென்ன மாறும்? அறுபதுண்டு மாறும். ஏன்? ஒரு மணத்தியாலம் அறுபது நிமிடம். அப்ப அறுபது நிமிடத்துல இருந்து ஐம்பது கழிச்சு விட்டீங்கன்னா என்ன பிள்ளைகள் வரும்? பத்து வரும். இந்த ஒன்று கொடுத்துட்டேன், கொடுத்தா எத்தனை போயிடும்? பதினொன்றா போயிடும். பதினொன்னுல ரெண்டு போனால் பாருங்க, பத்துல ரெண்டு போனால் எட்டு, அங்க மிச்சம் ஒன்று கிடக்க அப்ப ஒன்பது. ஆகவே பிள்ளைகள் இப்ப தற்போதைய நேரம் என்ன? ஒன்பது பத்து. அதை நாங்க கடிகாரத்துல பார்க்க ரெண்டு ஐம்பது காட்டும். ஓகே, மிக இலகுவாக என்ன செய்யலாம்? எல்லா கேள்விக்குமே பன்னெண்டுல இருந்து எங்க கடிகாரத்துல காட்டுற நேரத்தை கழிச்சு விட்டீங்க என்றால் சரியான விட வரும். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். பாய்.